Salem Yercaud main road Mahendrapuri SCCB colony 2வது கிராஸ் பகுதியில் ரமணி கிரிஜா தம்பதியினர் வீட்டில் 38ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்திருந்தனர். 38ஆம் ஆண்டு முன்னிட்டு நவராத்திரி கொலு பூஜைகள் 9 நாட்கள் தங்களது வீட்டில் ஏற்பாடு செய்து பல்வேறு வகையான பிரசாதங்கள் படையல் இட்டு கொலு பூஜைக்கு வரும் பெண்களுக்கு பிரசாதங்கள் தேங்காய் பழம் தாம்பூலம் கொடுத்து சிறப்பாக செய்து வருகின்றனர். தினசரி லலிதா சகஸ்ரநாமம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து சிறப்பாக வழிபாடு செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நமது சேலம் ஆன்மீக செய்திகளுக்கு பேட்டி அளித்தனர்.
சேலம் அஸ்தம்பட்டியிலிருந்து ஏற்காடு போகிற இதில் வந்து ஹவுசிங் யூனிட்டுக்கு பின்னாடி இருக்க எஸ்சிசிபி காலனியில் 2வது கிராஸில் இருக்க எங்கள் வீடு. நாங்கள் 38 வருஷமாக நாங்கள் அந்த கொலு பொம்மை வச்சுட்டு இருக்கோம்.
38 வருஷத்துல என் பொண்ணுகள் எல்லாம் ரொம்பவும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒவ்வொரு வருஷமும் வந்து வெத்தலை பாக்கு வாங்கிப்பாங்க. வெத்தலை பாக்கு, தாம்பூலம், சுண்டல், கிஃப்ட்டு எல்லாமே ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி கொடுப்போம். இதில் வந்து ரொம்ப விசேஷமாக நாங்கள் வைக்கிறது லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்பாள், அடுத்தது அஷ்டலக்ஷ்மி, நான் இது தசாவதாரம், அதுக்கப்புறம் இந்த கல்யாண செட்டு, பிரதோஷ செட்டு ரொம்ப முக்கியமாக அது நாங்கள் வருஷா வருஷம் நாங்கள் வச்சு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்த ஏரியா மக்கள் எல்லாருமே இங்கே வருவாங்க.
எங்களுக்கும் எங்களுக்கு
எல்லா மக்களும் சாயந்தரம் வந்து தொழுவுக்கு 2 பாட்டு பாடிட்டு அதை அவங்க தாம்பூலம் வாங்கிட்டு போவாங்க.
தாம்பூலம் வாங்கிட்டு போவாங்க.
வேற அநேகமாக 11ஆம் தேதி வர திங்கட்கிழமை 7ஆம் தேதி எங்கள் வீட்டில் வந்து பாராயணம் வச்சுக்கலான்னு இருக்கோம்.
இதில் வந்து 7ஆம் தேதி லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் வைக்கிறதா இருக்கும். எல்லாரும் ஒரு 15-20 பேருக்கு மேலே வந்து எல்லாரும் கலந்துப்பாங்க. நைட்டு இப்போ எல்லாமே இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாம்பூலம் வாங்கிட்டு நைட் டின்னரும் முடிச்சுட்டு தான் இங்கே இருந்து கிளம்புவாங்க. இது நீங்கள்லாம் வந்து பண்ணுறதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முடிந்தால் நாங்கள் 7ஆம் தேதி நீங்களும் வந்து கலந்துக்கங்க.
நீங்களும் வந்து கலந்துக்குவதுக்கு நான் கேட்குறேன் உங்ககிட்ட.